வணக்கம் பா எல்லாம் நல்லா இருக்கீங்களா சூப்பராக இருக்கா வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த சாப்பிட்டியா போய் போய் சாப்பிட்டேடா ஏடா மனிதன் ஜெயிக்காத ஒரு விஷயம் மரணம் மட்டும்தான் ஒரு பிறந்த நாள் கூட்டத்தின் இனம் அவன் பெற்ற அங்கீகாரத்தை செல்லும் ஒரு இறந்த நாள் கூட்டத்தின் நீளம் அவன் வாழ்ந்த வாழ்க்கையை சொல்ல வாழ்க்கை தத்துவம் கடவுளுக்கு புரிந்தது வாழ்க்கை தத்துவம் கடவுளுக்கு புரிந்தது இருக்கின்ற பொழுது இல்லாத மரியாதை இல்லாத போது இருக்கிறது மயானம் வந்தது மயானம் வந்தது நல்லா கவனிங்க நேற்றைய சவத்தை நாளைய சவங்கள் சுமந்து சென்றன கடவுள் யோசித்தான் ஒன்று இல்லாது இருக்குமானால் இந்நேரம் மனிதன் கடவுளையே கொண்டிருப்பான் ஆடிய மனிதர்கள் உறங்குவதற்கு செய்த ஆடாத தொட்டில்தானே வந்த வேலை முடிந்து சென்றது கூட்டம் இது ஆரறிவு ஓய்ந்து அடங்குகிற ஆட்டம் யோசித்தான் உயர்ந்த ஜாதியினருக்கும் தாழ்ந்த வகுப்பினருக்கும் தனித்தனியே மயானங்கள் மதங்கள் ரீதியில் மயானத்தில் பிரிவுகள் சாம்பல் மேட்டில் கூட சன்மார்க்க பிரச்சனைகள் என்ன என்ன அறுத்துக் கொள்ளும் வேலையிலும் அடங்கம் அங்கிருந்து கிளம்ப புறப்பட்டால் ஆவிகள் சில அவையா அவனை அடையாளம் கொண்டன ஆண்டவனை அடையாளம் கொண்டனர் யார் நீ என்றான் இறைவன் நேற்று வரை நான் முதலாளி இன்று என் விலை எனக்கே தெரியவில்லை என்பது வயதில் எனக்கு இந்த இடம் தேவைதானா என்றது ஒரு ஆவி சொன்னால் எத்தனை காலம் வாழ்கிறாய் என்பதில் அல்ல வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாய் இங்கு என்னை ஏற்படைத்தாய் இந்த சிறைக்குள்ளே அடைத்தாய் என்று கேட்டது ஒரு ஆவி அவருக்கும் பதில் சொன்னார் ஒரு ஆவி அரசியல் ஆவி ஆண்டவா

போதமடா சாமி என்றது ஒரு ஆவி ஆண்டவன் அருகில் வந்து தாதூர சொன்னான் ஆனாக பிறந்தபார் அதைவிட கஷ்டமே இல்லங்களா எங்களோட கஷ்டத்தை நாங்க எப்படி சொல்றோம் இந்த மாதிரி குரல இவர் மூலமா தான் சொல்லு எங்க போனாலும் எங்களை விட்டு கொடுக்க மாட்டார் எங்க அண்ணா ஆன்வர்க்கத்துல நான் செய்த பாவம் என்ன என்று அழுதது ஒரு குழந்தை ஆவி பாவிகள் நிறைந்த உலகத்தில் பிறந்ததுதானடா நீ செய்த பாவம் என்றான் ஆண்டவர் சரி நல்லவர்களை எல்லாம் சீக்கிரம் அழைத்துக் கொள்ளுகிறாய் கெட்டவர்களை நீண்ட நாள் வாழ வைக்கிறாயே இது என்ன உன்னுடைய நீதி என்றான் நல்லவர்களை விட்டு வைத்தால் அவர்களும் கெட்டவர்களாகி மலர் படைத்தாய் மனம் படைத்தாய் மலர் படைத்தாய் மனம் படைத்தாய் பின்பு ஏன் இந்த உலகத்தில் மதம் படைத்தாய் என்று கேட்டது ஒரு ஆவி ஆண்டவனுக்கும் அடிசருக்கும் என்றான் ஆண்டவனுக்கும் அடிசறுக்கும் என்றான் ஒரே சிரிப்பு சத்தம் நல்ல வேலை தற்கொலை செய்து கொண்டது நல்லதாய் போயிட்டு சாமி என்றது அந்த ஆவி கோழைகளோடு நான் பேசுவதில்லை என்றான் கடவுள் சக்கர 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 அது சரி எல்லா உயிர்களும் இறக்கின்றன உனக்கு மட்டும் சாவே கிடையாதா என்றது ஒரு ஆவி யார் சொன்னது எனக்கும் மரணம் உண்டு எனக்கும் மரணம் உண்டு மடலைகள் சிரிக்கும் பொழுது நான் பிறக்கிறேன் மனிதர்கள் இது போல செய்யும் பொழுதெல்லாம் நான் ஒவ்வொரு பேசியதில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்களை கண்டுகொண்ட ஆண்டவன் மனிதர்கள் என்ற போர்வையில் நடமாடுகின்ற விலங்குகளிடமிருந்து விடைபெற்று சென்றான் இதுதான் அந்த கவிதைகளால் மடலைகள் சிரிக்கும் பொழுது நான் பிறக்கிறேன் என்று சொன்னான் மடலை என்ன செய்யும் ஓடி வந்து எல்லோருடைய கால்களையும் பிடித்துக் கொள்ளும் எங்கள் கால்களை நேற்று வரை தொட்ட மழலைகளாகிய உங்கள் நான்